திமுக தலைவர் ஸ்டாலின் முதல்வராவதை தடுக்கவே மூன்று தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டனவா என்ற தலைப்பில் நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரத்தில் விவாதிக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷாநவாஸ் தெரிவித்த கருத்துக்களை கலகக்குரல் பகுதியில் தற்போது காணலாம்.
மக்கள் வந்து தெளிவாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு நிற்கிது. தேர்தல் ஆணையத்தை பேசினாலே, தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டாலே அதை வந்து கொச்சைப்படுத்துகிறதா பொருள் கொள்ளப்படுது. அப்படி தன் மீதான கேள்வி வருவதற்கு தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை தான் காரணமாக இருக்குது. ஜெயராஜ் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி இங்கே எழுப்பினார். ஆர்கே நகர் தேர்தல் நிறுத்தப்பட்டது. எதற்கு நிறுத்தப்பட்டது? முதலமைச்சர் வீட்டில், அவர் விஜயபாஸ்கர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டது. அப்போ மக்களுக்கு ஒரு உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி கிடைக்கக்கூடிய தேர்தலை தேர்தல் ஆணையம் நிறுத்துது. நிறுத்துவதற்கு சொன்ன காரணம் இந்த டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்ல யார் யார் பேர் இருந்தது? முதலமைச்சர் பேர் இருந்தது. என்ன நடந்துச்சு இன்னைக்கு? நீதிமன்றத்தில் போய் வழக்கில் என்ன சொல்றாங்க? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, இந்த இதே நாங்கள் வந்து கைவிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் அப்படிங்கிற அளவுக்கு போய் நிற்கிது அந்த கேஸ்ல. அன்னைக்கு யார் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்போ தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க, அப்போ தேர்தல் எதுக்கு நிறுத்துச்சப்போ? அப்போ முகாந்திரம் இல்லாமல் தேர்தல் நிறுத்துவாங்களா? ஒரு குற்றச்செயலுக்கான முகாந்திரம் இல்லாமல் தேர்தல் நிறுத்தப்படுமா? அப்போ அதன் மீது என்ன நடவடிக்கை? அந்த வழக்கு கேட்டால் எங்களுக்கு அதில் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இல்லைன்னு தேர்தல் ஆணையமே சொல்லுது. எந்த நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் இல்லையா? அப்போ தேர்தலையும் நிறுத்தாமல் போயிருக்கலாமா நீங்கள்? உங்களுக்கு தான் அதிகாரமே இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது, ஆளும் கட்சிக்கு சார்பாக செயல்படுகிறது கொஸ்டின் அங்கே தான் வருது.